ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிஃபிகேஷன், வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். நல்ல நல்ல கருத்துள்ள என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டா ரொம்ப நம்மளை சந்தோஷப்படுத்தக்கூடிய அல்லது நெகிழ வைக்கக்கூடிய மாதிரியான கதைகள் நம்ம சேனல்லேருந்து நிறைய வந்துட்டு இருக்கு. பிரபலமான எழுத்தாளர்கள் எழுதுனது, நியூ ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல சிறுகதைகள் கேட்க போறோம். என்ன சிறுகதைகள்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஸோ இந்த வீடியோல 2 Short Stories, 2 சிறுகதைகள் கேட்க போறோம். ஒன்னு வந்து பெட்டர் ஆப் பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு கதையும், பி கைண்ட் அப்படிங்கிற ஒரு இன்னொரு சிறுகதையும், 2 கதையும் கேட்க போறோம். கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பெட்டர் ஆப் பார்ட்னர் கேட்கலாம் சிறுகதை. ஒரு அங்காடி வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த கணவனை கவனித்த 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் அவ்விளைஞனை அணுகி, தம்பி, நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஏன் மனைவிய திட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என கேட்டார். ஒண்ணுமில்ல அங்கிள், சும்மாதான். நானும் கூட வந்து சாமான் வாங்கணுமா, எனக்கே ரொம்ப அசதியா இருக்கு. இந்த லேடிஸே இப்படிதான் அங்கிள், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு என்றார் அலுப்புடன் அந்த இளைஞர். முதியவர் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்னெல்லாம் நான் எங்க போனாலும் என்னோட மனைவியோட தான் போவேன். ஆனா இப்ப அவங்க இறந்து 5 மாசமாச்சு. எங்க 2 பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசுதான். 2 பேருமே ஆசிரியர்களா இருந்தோம். பணி ஓய்வுக்கு அப்புறம் ஒன்னாவே ஊர்ல எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களோட 3 பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி தனித்தனியா இருக்கிறதால நாங்க தனியா எங்க வீட்டுல இருந்தோம். என்னோட மனைவிக்கு துரதிருஷ்டவசமா சுகர் நோய், ரத்த கொதிப்புன்னு எல்லாமே வந்துருச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமா இல்லாததால நான் தான் அவங்கள முழுமையா கவனிச்சுக்கிட்டேன். இப்ப அவங்க இல்ல. நான் ரொம்ப தனிமையா உணர்றேன் தம்பி. என்னுடைய பகலெல்லாம் ரொம்ப நீளமாயிடுச்சு. ராத்திரிகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துங்க கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க போன் நம்பர் இருக்கு என்கிட்ட. ஆனா நான் கூப்பிட்டா இனி பேச மாட்டாங்கல்ல, வாட்ஸ்அப் பண்ணா படிக்க மாட்டாங்கல்ல. முன்ன என் படுக்கையில ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்ப நான் அதே படுக்கையில நடுவுல தனியா படுத்திருக்கேன், யாரும் இல்லாம. சமையலறைக்கு தனியா போறேன். சமையல்னு பேர்ல எதையோ பண்றேன். வாய்க்கு ருசியா சமைச்சு தர அவங்க இல்லையே. கோயிலுக்கு இப்போ ஒன்னா போக அவங்க இல்ல.
விழியோரம் நீர் தேங்க, அதான் தம்பி, அவங்க இருக்கிற போதே அவங்கள அதிகமா நேசிக்கணும், அதிகமா போற்றணும். இன்னைக்கு தினமும் என்னோட மனைவியோட கல்லறைக்கு போறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ முன்னுக்கே போயிட்டியம்மா, இதோ நான் உன்னோட பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். சரி தம்பி, நான் வரேன் என்று புறப்பட்ட பெரியவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அந்த இளம் கணவன். பேரங்காடிக்கு உள் சென்று மனைவியை தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், என் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ணக்கூடாது. புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்று கூறுகிறோம். இடையில் இருமுகிறோம், தும்முகிறோம், I am sorry sir என்று கேட்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்தே 10 இருந்து 20 நிமிடம் தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கிற மனைவியை கணவன் மதிக்கிறானா? இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? பதில் 100க்கு 90% இல்லை என்பதுதான். பொண்டாட்டி சமைச்சு போடுறத கணவன் பிரமாதம்னு பாராட்டுறதும் இல்ல. அசதியாக வேலை முடிஞ்சு வீடு திரும்பும் கணவன் கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையில இருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு மனைவியும் சொல்றதில்ல. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கை எப்படி இருக்கும், எவ்வளோ இனிக்கும். பெட்டர் ஆஃப் பார்ட்னர் சிறுகதை முற்றும். இப்போ ரெண்டாவது கதை கேட்கலாம். பி கைண்ட். ஆட்டோவில் இருந்து இறங்கி இன்டர்வியூக்கு வந்ததாக சொல்லியும் அந்த செக்யூரிட்டிக்காரர் கேட்கவே இல்லை. கடிதத்தை காண்பித்தும் பலனில்லை. கடைசியில் என் விண்ணப்பத்தை பார்த்து அழைத்த அங்குள்ள பெண் ஊழியரிடம் விஷயத்தை சொன்னேன். அந்த பெண் பேசிய பிறகுதான் செக்யூரிட்டிக்காரர் என்னை உள்ளே போக அனுமதித்தார். என்னை தடுக்க என்ன காரணம் என்று அந்த சிறிய கண்களும் குறைந்த உயரமும் கொண்ட செக்யூரிட்டிக்காரரிடம் நான் கேட்டேன். ஆட்டோவில் வந்ததால் தான் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அவர் சொன்னார். மேலிருந்து வந்த உத்தரவாம் அது. யார் இவ்வளவு இரக்கமற்ற இந்த மேலதிகாரி என்று நினைத்து நான் உள்ளே நடந்தேன். முதல் இன்டர்வியூவின் பதட்டமும் படபடப்பும் எனக்கு அதிகமாகவே இருந்தது. என்னை பொறுத்தவரை இந்த வேலை எனக்கு மிகவும் அவசியம். அதற்காக கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கை அழிந்து விடாது. ஊரில் உள்ள அப்பாவின் டீ கடையை நடத்தி கூட நான் பிழைத்துக் கொள்வேன். ஆனால் சிறிய பிரச்சனை ஒன்று இருந்தது. இன்டர்வியூ கார்டு கிடைத்தவுடனேயே நகரத்தின் பெரிய ஹோட்டலில் மகனுக்கு மேலாளர் வேலை கிடைத்ததாக கடைக்கு வருபவர்களிடம் எல்லாம் மிகவும் பெருமையுடன் அப்பா சொல்லத் தொடங்கிவிட்டார். அம்மாவோ ஏதோ கோவிலுக்கு போய் தேங்காய் உடைத்தார் என்றெல்லாம் கேள்விப்படுகிறேன்.
முதல் சம்பளத்தில் அண்ணா எனக்கு ஒரு சைக்கிள் என்று தம்பியும் சொன்னான். என் மீதான அதீத நம்பிக்கை காரணமாகவோ ஒரு வேலைவாய்ப்பு செயல்முறை பற்றிய அறியாமை காரணமாகவோ இவர்கள் எல்லாம் ஏன் இப்படி என்று சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. நான் வேலையுடன் வருவதையும் காத்து கொண்டு அந்த மனங்கள் எல்லாம் வீட்டின் முன்வாசலிலேயே இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஓய்வை அப்பா மிகவும் விரும்புகிறார். கடை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை என்ற நம்பிக்கை அப்பாவின் இதயத்தில் என் பெயரில் இருக்க வேண்டும். எவ்வளவு என்று கேட்டால் ஒரு குடும்பத்தின் முழு பாரத்தையும் தாங்கி ஒரு மனிதனால் வாழ முடியும். I have an interview appointment. ரிசப்ஷனில் சென்று சொன்னபோது விண்ணப்பதாரர்கள் காத்திருக்கும் ஹாலுக்கு போகச் சொன்னார்கள். அங்கே இதே வேலையை எதிர்பார்த்து 20 பேர் பொறுமையின்றி காத்திருந்தனர். அதில் நானும் ஒரு காத்திருப்பாக அமர்ந்தேன். அப்போதுதான் இன்டர்வியூ செய்ய உள்ளே இருக்கும் குழுவில் இந்த ஹோட்டலின் உரிமையாளரும் இருக்கிறார் என்று அருகில் இருந்தவர் ரகசியமாக சொன்னார். ஓ அப்படியா என்றும் சொல்லி நான் கொஞ்சம் அசைந்தேன். வரிசைப்படிதான் உள்ளே அனுப்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் வெளியே வந்துவிட்டேன். எப்படியும் 1 மணி நேரம் ஆகும் என் முறை வருவதற்கு. நான் நடந்து நடந்து மீண்டும் அந்த செக்யூரிட்டிக்காரர் பக்கமே வந்தேன். இந்த முறை பார்த்ததுமே அவர் எனக்கு சலாம் போட்டார். நாங்கள் பேசினோம். பேச பேச ஒரு பாவம் அவர் என்று எனக்கு தோன்றியது. அவர் நேபாளியர், மலையாளம் மற்றும் இந்தி பேசுகிறார். 2.5 வருடமாக வீட்டிற்கு அவர் போகவில்லை. என்ன காரணம் என்று கேட்டபோது 2 நாட்களுக்கு மேல் இங்கு விடுப்பு கிடைக்காதாம். மேலும் அறிந்தபோது அவருக்கு ஒரு விதமான மன உளைச்சல் இருப்பதாக எனக்கு புரிந்தது. அவர் ஒரு இயந்திரமாகவே மாறிவிட்டார். வாழ்க்கைகள் எல்லாம் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கின்றன. இப்படி வேலையில் மூழ்கி மூழ்கி மனம் ஒரு மெழுகுவர்த்தி போல அணைந்து போகும். தன் குடும்பத்தின் நல்ல வாழ்வுக்காக தெரிந்தே அடிமையாகுபவர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நேபாளியர் ஒரு சான்று. வருடத்தில் ஒரு வாரம் கூட குடும்பத்துடன் செலவிட முடியாவிட்டால் அப்புறம் என்ன வாழ்க்கை? இருக்கும் வேலை போனால் வேறு ஒன்று கிடைப்பது மிகவும் கடினம் என்ற உண்மைதான் மனிதர்களை இப்படி ஆக்குகிறது. நானும் அடிமையாக வர வந்தேனா என்று எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. மீண்டும் அந்த இன்டர்வியூ ஹாலுக்கு நடக்கும்போது வேலையுடன் சற்றும் சம்பந்தமில்லாத வேறு எதையோ தான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். எங்கேயும் ஜெயித்து பெறும் மேலாளர் வேலையை கனவு கண்டு ஒரு குடும்பம் அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கவே இல்லை. நினைத்தாலும் அதற்கு பொருத்தமில்லை. இன்டர்வியூவுக்காக இங்கு வந்தடைந்து படபடப்புடன் காத்திருப்பவர்களுக்கெல்லாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் குடும்பங்கள் இருக்கின்றன. என் சிந்தனையில் முழுவதும் அந்த நேபாளியர் மனிதனை பற்றியதாகவே இருந்தது.
ஷியாம் ஹாலுக்குள் வந்ததும் வெகு விரைவிலேயே என் முறை வந்தது. கோப்புடன் நான் உள்ளே நுழைந்தேன். கேள்விகளுடன் 4 பேர் இருந்தனர். என் சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்க்கும் இடையே ஒருவர், என்னிடம் பயமாக இருக்கிறதா என்று கேட்டார். எதற்கு என்று நான் திருப்பி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை. உங்களிடம் இருப்பதாக தோன்றும் மிகச்சிறந்த குணம் என்ன? ஏனோ அந்த கேள்விக்கு விடையாக அன்பு என்று நான் சொல்லிவிட்டேன். ஓ, பி கைண்ட் ரைட் என்றும் சொல்லி நகைச்சுவை கேட்டது போல அவர்கள் சிரித்தார்கள். தொடர்ந்து கேள்விகள் இருந்தன. மிகவும் தன்னம்பிக்கையுடன் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டேன். கற்பனையில் நீங்கள் இந்த ஹோட்டலின் உரிமையாளர் என்றால் முதலில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கடைசி கேள்வி அது. அந்த ஆங்கில கேள்விக்கு சொந்தக்காரர் தான் இதன் உரிமையாளர் என்றும் நான் யூகித்தேன். பதில் சொல்ல அப்போதும் நான் நீண்ட நேரம் யோசிக்கவில்லை. என் செக்யூரிட்டிக்காரருக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுப்பேன். வருடத்தில் ஒரு முறையாவது என் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் சேர முடிகிறதா, சேர்கிறார்களா என்று உறுதி செய்வேன். நான் அந்த காதலை காட்டினால் நிச்சயமாக அவர்களின் உண்மையான ஒத்துழைப்பு என்னுடனும் இருக்கும். I can grow my business. கேட்டவர்கள் யாரும் எதுவும் பேசவில்லை. 2.5 வருடமாக சொந்த வீட்டிற்கு போக கூட முடியாத ஒரு மனிதன் தான் இந்த ஹோட்டலின் பிரதான வாசலில் ஒரு காவலாளி என்றும் நான் சொன்னேன். அந்த நேரம் குழுவில் இருந்து ஒரு கோட் என்னை வெளியே செல்லும்படி ஆங்கிலத்தில் ஆணையிட்டது. நான் அதற்கு கீழ்ப்படிந்தேன். வெளியே செல்லும் போது பெரிய ஏமாற்றம் எதுவும் எனக்கு தோன்றவில்லை. ஏதோ ஒரு மகத்தான காரியத்தை செய்தது போல மனம் மகிழ்ச்சி அடைந்தது. வீடு வந்து சேரும் வரை வேறு எதை பற்றியும் நான் சிந்திக்கவே இல்லை. எப்ப போய் வேலையில ஜாயின் பண்ணணும்? அம்மா கேட்டாள். பதில் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன். மாலையில் அப்பாவும் கேள்வியை மீண்டும் கேட்டபோது, வேலை கிடக்க வாய்ப்பே இல்லப்பா என்று நான் சொன்னேன். நடந்ததையெல்லாம் விவரமாக விவரித்தேன். நல்ல காரியம்தானே என்று சொல்லி அப்பா என்னை பாராட்டினார். தொடர்ந்து கடைக்கு சென்றார். சரியாக அந்த நேரத்தில்தான் போன் ஒலித்தது. Are you Shyam? Yes, you are selected. Please check your email. ஹோட்டலில் இருந்து இன்டர்வியூக்கு அழைத்த அந்த பெண்மணி தான் பேசினார். கேட்டதும் நான் திகைத்து போனேன். மிகவும் ஆவலுடன் என்னை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொல்லத் தொடங்கும் போதுதான் மீண்டும் டெலிபோன் கால் வந்தது. எடுத்தபோது காதுகளுக்கு இருமடங்கு இனிப்பு பாய்ந்தது. கேட்டில் என்னை தடுத்த அந்த நேபாளியர் செக்யூரிட்டிக்காரர் தான் மறுமுனையில். சம்பளத்துடன் ஒரு மாதம் விடுப்பு கிடைத்ததாம்.
குடும்பத்தினர் அருகில் போக கிளம்புவதாகவும் அதீத மகிழ்ச்சியுடன் தடுமாறி தடுமாறி அவர் சொன்னார். கேட்டதும் என்ன சொல்வதென்றே தெரியாமல் கண்ணீர் ததும்ப நான் அப்படியே சிரித்து விட்டேன். மிகுந்த சந்தோஷத்துடன் பேச்சை நிறுத்தி போனை வைத்தேன். எதுவும் சொல்லாமலேயே அம்மா அந்த நேரம் என்னை கட்டி பிடித்து கொண்டாள். என்ன சூத்திரண்டா நீ அங்க போய் காட்டுன என்று அம்மா கேட்டதும் என் சிரிப்பு மேலும் விரிவடைந்தது. அம்மாவுக்கு புரியுமா என்று கூட நான் யோசிக்காமல் அவள் காதுகளில் மெதுவாக நான் அந்த சூத்திரத்தை சொன்னேன். பி கைண்ட். பி கைண்ட் சிறுகதை முற்றும்.